வெற்றியுள்ள திருமணத்திற்கான திறவுகோல், நம் வாழ்வை அர்ப்பணித்தல். நேற்று வெற்றியுள்ள திருமணத்திற்கான திறவுகோலை குறித்து நான் உங்களுடன் பேசினேன். திருமணம் ஒரு உடன்படிக்கை என்பதே வேதம் வெளிப்படுத்தும் திறவுகோலாகும். அடிப்படையாக இது இரண்டு அர்த்தங்கள் கொண்டது. இதற்கு முதலாவது அர்த்தம் அர்ப்பணிப்பு என்பதாகும். அர்ப்பணிப்பு இல்லாமல் உடன்படிக்கை இல்லை. திருமணம் ஒரு சோதனை செய்து பார்த்தல் அல்ல, அது அர்ப்பணிப்புடன் ஆரம்பமாகிறது. அர்ப்பணிப்பை கடந்து போகின்றவர்கள் திருமணத்திற்கு தேவன் வைத்திருக்கும் திட்டத்தை கண்டடைய முடியாது. இரண்டாவதாக, உடன்படிக்கையில் தேவனே நிபந்தனைகளை ஏற்படுத்துகின்றார். ஒரு திருமணம் எப்படி அமைய வேண்டும் என்பதை மனிதன் தீர்மானிக்க அவர் விட்டு விடுவதில்லை. அவரே சில குறிப்பிட்ட எளிய நிபந்தனைகளை ஏற்படுத்தினார். ஆகவே இந்த கருப்பொருளை இன்று நான் தொடரப்போகிறேன். உடன்படிக்கை குறித்து புரிந்து கொள்வது திருமணத்தில் எப்படி வெற்றி மற்றும் தோல்விக்கு இடையில் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ண முடியும் என்பதற்கு செயல்முறை விளக்கம் அளிக்கப் போகிறேன். குறிப்பாக உங்கள் திருமணத்தில் இதை எப்படி செய்வது. உடன்படிக்கை மற்றும் ஏற்பாடு என்ற வார்த்தைகள் வேதாகமத்தின் முழு வெளிப்பாட்டிலும் மிகுந்த முக்கியத்துவம் பெற்றவை. வேதாகமம் நமக்கு இரண்டு ஏற்பாடுகளாக கொடுக்கப்பட்டுள்ளது, பழைய மற்றும் புதிய ஏற்பாடுகள். ஏற்பாடு என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ள வார்த்தை அநேக இடங்களில் உடன்படிக்கை என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆகவே ஒரு ஏற்பாடு எப்போதுமே ஒரு உடன்படிக்கை என்றும், ஒரு உடன்படிக்கை எப்போதுமே ஒரு ஏற்பாடு என்றும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சில வேளைகளில் மொழிபெயர்ப்புகள் இந்த உண்மையை மறைத்து விடுகின்றன. வேதாகமத்தில் உடன்படிக்கை குறித்த அடுத்த உண்மை என்னவெனில், அதற்கு எப்போதுமே பலி அவசியமாக இருந்தது. ஒரு பலி இல்லாமல் உடன்படிக்கை செய்ய முடியாது. அப்படி பலியிடும் பொழுது ஒரு ஜீவன் எடுக்கப்பட்டது அல்லது அந்த ஜீவன் விட்டு கொடுக்கப்பட்டது. பழைய ஏற்பாட்டில் உடன்படிக்கைக்குள் பிரவேசிக்க மக்கள் செய்த ஒரு விசித்திரமான சடங்கு இருந்தது. அவர்கள் பலியிடுவதற்கு விலங்குகளை எடுத்து அவைகளை வெட்டி இரண்டு பாகங்களை அறுத்து அந்த இரண்டு பாகங்களை ஒன்றுக்கு எதிராக மற்றொன்றை வைத்து அந்த இரண்டிற்கும் இடையில் நடந்து போவார்கள். ஆதியாகமம் 15 இதை குறித்த மிக சுவாரஸ்யமான ஒரு உதாரணமும் உண்டு. இங்கு ஆண்டவர் தாமே ஆபிரகாமுடன் உடன்படிக்கை செய்தார். இந்த வாரத்தில் பிற்பாடு அதை நான் பேசப் போகிறேன். ஆனால் இப்போது இதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். உடன்படிக்கை ஒரு பலியை சார்ந்தது. யாருடன் உடன்படிக்கை செய்கிறீர்களோ அவர்களுடன் பலியின் நடுவே நடந்து செல்லும் பொழுது நீங்கள் உடன்படிக்கைக்குள் பிரவேசிக்கின்றீர்கள். வேறு வார்த்தைகளில் சொன்னால், உடன்படிக்கைக்குள் பிரவேசிக்கும் வழி தியாகம் செய்யப்பட்ட ஜீவனின் ஊடாக செல்வதுதான் அந்த பலி. இதைத்தான் குறிப்பிடுகின்றது. இது வெறும் பழைய ஏற்பாட்டிற்கு மட்டுமே பொருந்தும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படி அல்ல. ஏனென்றால் புதிய ஏற்பாட்டில் எபிரேயர் எழுத்தாளர் இந்த புஸ்தகத்தின் 9ஆம் அதிகாரத்தில் 16, 17 வசனங்களில் இதை உறுதி செய்து எழுதுகிறார். அவர் இப்படியாக கூறுகிறார், ஏனென்றால் எங்கே மரண சாதனம் உண்டோ அங்கே அந்த சாதனத்தை எழுதினவருடைய மரணமும் உண்டாக வேண்டும். எப்படியெனில் மரணம் உண்டான பின்பே மரண சாதனம் உறுதிப்படும். அதை எழுதினவன் உயிரோடு இருக்கையில் அதற்கு பலன் இல்லையே. இது அதிர்ச்சியூட்டும் ஒரு வாக்கியம் என்றே சொல்லுவேன். உடன்படிக்கை செய்தவர் மரித்தால்தான் அந்த உடன்படிக்கை செயல்பாட்டில் வரும் அல்லது செல்லுபடியாகும். இயேசு கிறிஸ்துவின் மரணம் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு மாபெரும் இறுதி பலியாக இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் அநேக பகுதிகள் இதை குறித்து பேசுகின்றன. உதாரணத்திற்கு 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் 15ஆம் வசனங்களிலே பவுல் கூறுகிறார், கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லாரும் மரித்தார்கள் என்றும் பிழைத்திருக்கிறவர்களை இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்றும் நிதானித்திருக்கிறோம். வேறு வார்த்தைகளில் சொன்னால், நம்முடைய சார்பாக இயேசு கிறிஸ்து மரித்த மரணமே புதிய உடன்படிக்கை நிலை நிற்பதற்கு ஏதுவான பலியாக இருக்கிறது. அவருடைய மரணத்தை நாம் விசுவாசத்துடன் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது நம்முடைய மரணமாக மாறுகிறது. ஒருவர் எல்லாருக்காகவும் மரித்தார், ஆகையால் நாம் எல்லோரும் மரித்தோம். இயேசு தமக்காக மரிக்கவில்லை, அவர் நமக்காக மரித்தார். அவர் நம்முடைய பிரதிநிதியாக மரித்தார். அவருடைய மரணம் நம்முடைய மரணமாக மாறுகிறது. ரோமர் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலிருந்து 11ஆம் வசனங்களிலே பவுல் கூறுகிறார், ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். மரணம் இனி அவரை ஆட்கொள்வதில்லை. அவர் மரித்து பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை குறித்த அடிப்படை போதனை என்னவென்றால், அவர் பாவத்திற்கான கடைசி மற்றும் இறுதி பலியாக இருந்தார். அவருடைய மரணம் நம்முடைய சார்பாக நிகழ்ந்தது. அவர் நமக்காக மரித்தார். ஆகவே நாம் புதிய உடன்படிக்கைக்குள் பிரவேசிக்கிறோம். பலியிடப்பட்டு இரண்டு பக்கம் கிடைத்திருக்கும் விலங்குகளின் சரீர பாகங்களின் ஊடாக கடந்து போவதனால் அல்ல, மாறாக நமது சார்பாக மரித்த இயேசு கிறிஸ்துவின் மரணம் மூலமாகவே. ஆனால் நமது சார்பில் அவர் மரித்ததை நாம் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இந்த உடன்படிக்கை செல்லுபடியாகும். உடன்படிக்கை செய்பவர் உயிரோடு இருக்கும் வரை அது செல்லுபடியாகாது. நம்முடைய உடன்படிக்கை செய்யவே இயேசு கிறிஸ்து மரித்தார். ஆனால் நாம் அவருடன் மரித்தோம் என்று எண்ணும் பொழுதுதான் உடன்படிக்கை செல்லுபடியாகிறது. அவருடைய மரணம் நம்முடைய மரணமாக மாறுகிறது. புதிய உடன்படிக்கைக்குள் நாம் பிரவேசிக்க அவரே பலியாக இருக்கிறார். இந்த உடன்படிக்கையின் கோட்பாடு திருமணத்திற்கு எப்படி குறிப்பாக பயன்படுத்தப்படும்? உடன்படிக்கை செய்தவர் மரித்தால் ஒழிய உடன்படிக்கை செல்லுபடியாகாது என்று கூறினோம். ஆகவே ஒரு ஆணிற்கும் ஒரு பெண்ணிற்கும் இடையிலான உடன்படிக்கை அல்லது கணவன் மனைவி இடையிலான உடன்படிக்கை என்றால் அது எப்படி செயல்படும்? அடிப்படையான கோட்பாடு என்னவென்றால், கிறிஸ்தவர்களுக்கான திருமண உடன்படிக்கை இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை சார்ந்ததாக இருக்கிறது. அவருடைய மரணம் நம்முடைய மரணமாக இருந்தது. அவர் மூலமாகவே நாம் இந்த உடன்படிக்கைக்குள் பிரவேசிக்கிறோம். இது குறிப்பாக திருமணம் என்ற உடன்படிக்கைக்கு உண்மையாகும். திருமண உடன்படிக்கை என்ற தலைப்பை கொண்ட எனது ஆங்கில புஸ்தகத்தில் இதை மிக தெளிவாக நான் விளக்கியுள்ளேன். ஆகையால் இந்த புஸ்தகத்தின் சில பகுதிகளை நான் இங்கு மொழிபெயர்த்து வாசிக்கின்றேன். நான் சொல்ல விரும்புவதை மிக தெளிவாக சொல்ல இது உதவும். கிறிஸ்தவ திருமணம் என்ற உடன்படிக்கை நமது சார்பாக சிலுவையில் ஏற்பட்ட இயேசு கிறிஸ்துவின் மரணத்தையே அடிப்படையான பலியாக கொண்டுள்ளது. அவரே பலியாக இருக்கிறார். தேவனே தீர்மானித்தபடி விசுவாசத்தினால் ஒரு புருஷனும் ஸ்திரீயும் அதன் வழியாகவே திருமண உறவுக்குள் பிரவேசிக்கின்றனர். தேவனும் ஆபிரகாமும் கொல்லப்பட்ட விலங்குகளின் நடுவே கடந்து போனது போல அப்படியே திருமணத்தில் ஒரு புருஷனும் ஸ்திரீயும் தங்கள் சார்பில் ஏற்பட்ட இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் வழியாகவே ஒரு முற்றிலும் ஒரு புதிய வாழ்விற்குள்ளும் உறவிற்குள்ளும் கடந்து செல்கின்றனர். இயேசு கிறிஸ்துவின் மரணமே இல்லாமல் இது சாத்தியமற்றது. கிறிஸ்தவ திருமணத்தின் உடன்படிக்கை சிலுவையின் அண்டையில் செய்யப்படுகிறது. இந்த உறவின் செயல்பாட்டில் மூன்று பகுதிகள் உள்ளன. முதலாவது, ஒரு ஜீவன் அர்ப்பணிக்கப்படுகிறது. ஒருவர் மற்றொருவருக்காக ஜீவனை அர்ப்பணிக்கின்றனர். கணவன் கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை திரும்பி பார்த்து, அந்த மரணம் என்னுடைய மரணம், நான் சிலுவையின் வழியாக வந்தபோது நான் மரித்தேன், இப்போது நான் எனக்காக வாழவில்லை என்று கூறுகிறார். அதே போல மனைவியின் சிலுவையை பார்த்து இதையே கூறுகிறாள், அந்த மரணம் என்னுடைய மரணம், நான் சிலுவையின் வழியாக வந்தபோது நான் மரித்தேன், இப்பொழுது நான் எனக்காக வாழவில்லை. அந்த நொடியிலிருந்து ஒருவர் மற்றவரிடமிருந்து எதையும் விலக்குவதில்லை. கணவனுடையதெல்லாம் மனைவிக்கு உரியதாக மாறுகிறது, மனைவியினுடையதெல்லாம் கணவனுக்கு உரியதாக மாறுகிறது. எந்த தடையும் இல்லை, எதுவும் விலக்கப்படுவதும் இல்லை.
இது ஒரு இணைப்பு அல்லது ஒன்றுபடுதலாகும். இது ஒரு கூட்டு பங்காண்மை அல்ல. இரண்டாவதாக, அந்த மரணத்திலிருந்து ஒரு புது ஜீவன் உண்டாகிறது. அந்த புது ஜீவனை ஒருவர் மற்றவருக்குள்ளும் மற்றும் மற்றொருவர் மூலமாக வாழ்கின்றார். கணவன் மனைவியை பார்த்து, என் வாழ்க்கை உன்னில்தான் இருக்கிறது, என் வாழ்வை நான் உன் மூலம் வாழ்கிறேன், நான் என்னவாக இருக்கிறேன் என்பதின் வெளிப்படையாக நீ இருக்கிறாய் என்று கூறுகிறார். அதேபோல் மனைவி கணவனிடம், என் வாழ்க்கை உங்களில்தான் இருக்கிறது, என் வாழ்வை நான் உங்கள் மூலம் வாழ்கின்றேன், நான் என்னவாக இருக்கிறேன் என்பதின் வெளிப்பாடாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று கூறுகிறார். மூன்றாவதாக, இந்த உடன்படிக்கை சரீர பிரகாரமான ஒன்றுபடுதலினால் முழுமையடைகிறது. ஒருவர் மற்றவருடன் பகிர்ந்து கொள்ள வாக்களித்த புதிய வாழ்வை கனியுள்ளதாக மாற்றி அந்த புதிய வாழ்வை தொடர்ச்சியடைய செய்கிறது. வாழும் உயிரினங்களின் முழு தளத்திலும் தேவன் இந்த அடிப்படை கோட்பாட்டை ஏற்படுத்தியுள்ளார். இணைப்பு இல்லாமல் கனி உண்டாகாது. உடன்படிக்கை பகிரப்பட்ட ஜீவனுக்கும் பலன் கொடுத்தலுக்கும் நடத்தி செல்கிறது. பகிர்ந்து கொள்ளப்படாத வாழ்வை பலனற்றதும் மலட்டுத்தன்மை உடையதாகவும் இருக்கிறது. திருமணத்தை இவ்விதமாக ஒரு உடன்படிக்கையாய் காணுதல் தற்காலத்தில் மக்களுக்கு இருக்கும் மனநிலையிலிருந்து மிகவும் வித்தியாசமானது. தற்காலத்து கலாச்சாரத்தின் மனநிலை எனக்கு என்ன கிடைக்கும், இதில் எனக்கு என்ன இருக்கிறது என்று தான் இருக்கிறது. இவ்வித மனநிலையுடன் அளிக்கப்படும் எந்த உறவும் தோல்விக்கென்றே நியமிக்கப்பட்டுள்ளது. திருமணத்தை ஒரு உடன்படிக்கை என்ற மனநிலையுடன் அணுகுவோர் எனக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்க மாட்டார்கள். மாறாக நான் என்ன கொடுக்க முடியும் என்று கேட்கின்றனர். கேட்பது மட்டுமல்லாமல் தங்கள் கேள்விக்கான பதிலாக என் ஜீவனை கொடுப்பேன், அதை உனக்காக நான் விட்டு கொடுத்து உன்னில் எனது புதிய ஜீவனை நான் கண்டடைகின்றேன் என்று கூறுகின்றனர். இது இரு தரப்பினருக்கும் சரிசமமாக உண்மையாகும். கணவனானாலும் மனைவியானாலும் சரி, இயற்கையான மனதிற்கு இது வேடிக்கையாக இருக்கும். ஆனால் இது உண்மையான வாழ்வு, உண்மையான சந்தோஷம் மற்றும் உண்மையான அன்பின் ரகசியமாக இருக்கிறது. இது என் புஸ்தகத்திலிருந்து நான் எடுத்த ஒரு பகுதி. நான் முடிக்கும் முன் இதை நான் உங்களுக்கு சாராம்சமாக சொல்கிறேன். இழக்கிறதற்கு ஒரு வாழ்வும் கண்டடைவதற்கு ஒரு வாழ்வும் உண்டு. உங்கள் ஜீவன் அல்லது வாழ்வை இறுக பிடித்து கொண்டு நீங்கள் திருமணத்துக்குள் பிரவேசித்தால் அந்த உடன்படிக்கையில் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கும் வாழ்வை நீங்கள் கண்டடைய முடியாது. அது ஒரு விசுவாசத்தின் அடியெடுத்து வைப்பதாகும். நீங்கள் விசுவாசத்தில் உங்கள் வாழ்க்கையை விட்டு கொடுத்து ஒரு புதிய முற்றிலும் வித்தியாசமான இணைப்பினால் வருகிறது. தனியாக அனுபவிக்க முடியாத வாழ்வை கண்டடைய வேண்டும். நீங்கள் விசுவாசத்தில் உங்கள் வாழ்வை விட்டு கொடுத்து ஒரு புதிய முற்றிலும் வித்தியாசமான இணைப்பினால் வருகிற தனியாக அனுபவிக்க முடியாத வாழ்வை கண்டடைய வேண்டும். திருமணத்தில் இணையும் இரு தரப்பினரும் அந்த விசுவாசத்தின் அடியை எடுத்து வைக்க வேண்டும். மறுபடியும் இங்கு முக்கியமான வார்த்தை அர்ப்பணிப்பு என்பதாகும். இது ஒரு சோதனை செய்து பார்த்தது அல்ல. நீங்கள் ஒரு அர்ப்பணிப்பை செய்ய வேண்டும். முக்கியமான உண்மை ஒன்று உண்டு. அது என்னவென்றால், அர்ப்பணிப்பு தேவனுடைய கிருபையை கட்டவிழ்க்கிறது. தேவனுடைய கிருபையின்றி எந்த திருமணமும் வெற்றி பெறாது. ஆனால் இருவரும் அந்த அர்ப்பணிப்பை செய்தால் ஒழிய தேவன் தம்முடைய கிருபையை அந்த திருமணத்தில் கட்டவிழ்க்க மாட்டார். தேவனுடைய கிருபையிலிருந்து ஒரு திருமணத்தை வெற்றியடைய செய்ய தேவையான யாவும் கிடைக்கும். ஆமென்.